அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்மில் பல பேர் ஒரு கோடீஸ்வரனை பார்க்கும் போதோ, ஒரு பணக்காரனை பார்க்கும் போது, ஒரு செல்வந்தனை பார்க்கும் போதோ, நம்மால் ஏன் அது போல ஆக முடியவில்லை? அவன் பணக்காரனா இருக்கிறான், அவன் கோடீஸ்வரனா இருக்கிறான், அவன் செல்வந்தனாக இருக்கிறான், ஆனா என்னால ஏன் ஆக முடியல? நானும் தானே முயற்சி செய்கிறேன், நானும் தானே கஷ்டப்படுகிறேன், இருந்தாலும் என்னுடைய கஷ்டமும் என்னுடைய உழைப்பும் வீணாக தான் போகிறது தவிர என்னால் ஒரு படி கூட மேலேற முடியவில்லையே. என்ன, ஏன், எதற்கு தெரியாது இருக்கிறாங்க இல்லையா? பல பேர் புலம்புவதை பார்க்கலாம். அவனுக்கு என்னப்பா, அவன் பெரிய பணக்காரன், அவனுக்கு என்ன கஷ்டம்னு இருக்க போகுது, எனக்கல்லவா அது கஷ்டம் இருக்குது. இது ஒரு ஆதங்கத்தோடு பேசுகிறார்களா, இல்லை பொறாமை குணத்தோடு பேசுகிறார்களா? அதுதான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். இவர்கள் ஏன் அந்த அளவுக்கு வளர முடியவில்லை, உயர முடியவில்லை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீங்களாக கூட அது இருக்கலாம். உங்களை வளர விடாமல் தடுக்கின்ற சில குணங்கள், சில எண்ணங்கள் உங்களிடம் இருக்கிறது. இந்த ஒரு பெரிய ஒரு சட்டியில பல நண்டுகளை போட்டுட்டா அந்த நண்டுகள் அதை விட்டு மேலேறி வருவதற்காக முயற்சிகள் செய்யும். ஆனா கீழே இருக்கிற நண்டு அதை இழுத்து மேலே ஏற தடுத்துரும். அது என்னைக்குமே மேலே ஏற முடியாது. ஏன்னா கீழே இருக்கிற நண்டுகள் மேலே ஏறி வருகின்ற நண்டை இழுத்து இழுத்து உள்ளே தள்ளிடும். அதுபோல நீங்கள் மேலேறி வர முடியாமல், வளர முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய எண்ணங்களே தான் காரணம். உங்கள் எண்ணங்கள் தான் உங்களை செல்வந்தனாக, கோடீஸ்வரனாக, பணக்காரனாக வளர முடியாமல், உயர முடியாமல் ஒரு தடையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்க. அப்புறம் மற்றவனை பார்த்து பொறாமப்படுறத பார்க்கலாம். அப்ப அந்த தேவையில்லாத அந்த எண்ணங்கள் என்ன, தடுக்கின்ற எண்ணங்கள் என்ன, என்னை மேலேற முடியாமல் இழுக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
இதை தேவையில்லாத எண்ணங்கள், பயன்படாத எண்ணங்கள், எதிர்ப்பு எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் மனவியல் ரீதியாக ஆராய்ச்சி செய்து மனவியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, பல லட்சம் பேரை ஆராய்ச்சி செய்த பின்பு வந்த ஒரு ரிசல்ட் இது. உழைப்பு இருக்குது, அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. முயற்சி இருக்குது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அறிவு இருக்குது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. திறமை இருக்குது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா முயற்சி இருக்குது, திறமை இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, எல்லாம் இருந்து கூட பல பேரால் ஏன் பணக்காரனாக மாற முடியவில்லை இல்லையா? அது ஒரு நமக்குள்ளேயே ஒரு கேள்வி. எனக்கு அறிவு இருக்குதுங்க, படிப்பு இருக்குதுங்க, ஆற்றல் இருக்குதுங்க, திறமை இருக்குதுங்க, எல்லாம் இருக்குது, நான் விடா முயற்சியாகவும் இருக்கிறேன், நல்லா உழைக்கிறேன், ஆனா என்னால முன்னேறவே முடியலையே கேக்குறீங்கல்ல. எல்லாம் இருந்தாலும் கூட உங்களுக்குள் 4 குணங்கள் இருக்கிறது. இவைத்தான் உங்களை நாசமாக்குகிறது, உங்களை மேலேற விடாமல் தடுக்கிறது. என்ன 4 குணம்? கவலை, கஷ்டம், துன்பம், இதையெல்லாம் எப்போதும் நினைத்துக் கொண்டே இருக்கின்ற ஒரு நிலை. இந்த கஷ்டத்திலிருந்து நான் எப்ப வெளியே வருவேன்? இந்த கடன்ல இருந்து நான் எப்ப வெளியே வருவேன்? என் வாழ்க்கை இப்படி கஷ்டத்தோடவே முடிஞ்சிருமா? இப்படி கவலைப்பட பட பட அந்த எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக உங்களுக்குள்ளே ஒரு பயம் வருகிறது, ஒரு அச்சம் வருகிறது. முதல்ல கவலை, அது பல சூழ்நிலைகளில் உங்களை மேலும் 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 கவலைப்பட செய்து பல சிந்தனைகளை, ஆயிரக்கணக்கான சிந்தனைகளை உருவாக்கி கடைசியாக உங்களை பயத்தில் எடுத்துன்னு வந்து நிறுத்துது. இரண்டாவது குணம். சரி, பயம் இருக்குது, ரைட்டு. ஆசை, மற்றவனை பார்க்கும்போது பேராசை, சாதாரண ஆசை இல்ல, பேராசை. மற்றவனை பார்க்கும்போது அந்த பேராசை எதனால் வருகிறது என்றால் பொறாமையால் வருகிறது. இல்லைன்னா அது வராது.
அப்போ உங்களுக்கு இந்த 4 விதமான குணங்கள் தான் உங்களை என்ன பண்ணுது? கவலைப்படுதல் ஒன்று, அதை தூக்கி விசிறி அடிக்கணும். 2, பயம், அச்சம். இது உங்களை எந்த வேலையும் செய்ய விடாமல் உங்களை மேலும் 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 முடக்கும், அழுத்தும். அப்ப அதையும் தூக்கி போடணும். பொறாமை, இது உங்களையே அழித்து விடும். பேராசை. இந்த 4 குணங்கள், எண்ணங்கள் உங்களிடையே இருக்கும்போது உங்களால் நிச்சயமாக இந்த பிறவியில் நீங்க கோடீஸ்வரனா ஆக முடியாது, பணக்காரனாக ஆக முடியாது, செல்வந்தனாக ஆகவே முடியாது. எல்லாம் இருந்தும் இந்த 4 இருந்தால் உங்களால் ஒரே ஒரு படி கூட மேலேற முடியாது. அப்ப என்ன செய்யணும்? கவலைப்படுவதை விட்டு விடுங்கள். நீங்க கவலைப்படுறதுனால ஏதாவது ஆக போகுதா? உங்களை மேலும் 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 கவலை என்ற புதக்குழியில் தான் உங்களை இழுத்துன்னு போயினே இருக்கும். அந்த எண்ணம் புதக்குழியில மாட்டினவன் தப்பிக்கவே முடியாது. என்னன்னா அதுலயே தான் ஆழ்ந்து போயிடணும், அமுங்கி போயிடணும், செத்து போயிடணும். அப்போ கவலையை நினைத்தால் நீங்கள் பலவிதமான கற்பனைகள், சிந்தனைகள் உங்களுக்குள் அந்த கவலை உருவாக்க ஆரம்பித்து விடும். இதுல இருந்து வெளியே வருவோமா? நம்ம வாழ்க்கை சரியாகுமா? நம்ம எதிர்காலம் நல்லா இருக்குமா? நான் மட்டும் ஏன் இது போல கவலைப்படுறேன்? நான் மட்டும் ஏன் இது போல துன்பப்படுறேன்? இப்படி பல சிந்தனைகளை உருவாக்கி உருவாக்கி உங்களை சரியான வழியில் திசையில் சிந்திக்க விடாமல் இது ஒரு தடுப்பு சுவராக மாறிவிடும். அப்ப அந்த கவலையை தூக்கி போடுங்க. நாளை இருப்போம் என்ற நம்பிக்கை இல்லை. இப்போது இருப்பதை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நடப்பது நடக்கட்டும் என்று ஒரு தைரியம் வந்துவிட்டால் அங்கே பயம் போய்விடும். கவலையினுடைய பிள்ளை தான் பயம். இப்ப கவலையை ஒழிக்கும் போது பிள்ளையும் ஒழிந்து விடும். அப்ப பயம் உங்களை விட்டு போய்விடும். அப்ப அடுத்தது, மற்றவரை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நம்ம ஆழ்ந்து பார்த்தோம்னா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறார்கள், அவர்களுடைய குணங்கள் என்ன, அவர்களுடைய பண்புகள் என்ன, இதையெல்லாம் பார்த்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவர்களிடம் இருக்கின்ற நல்ல பழக்கங்களை நம்ம பின்பற்றத்திற்கு முயற்சி செய்யணும். அதை விட்டுட்டு அவன் எப்படி சம்பாரிச்சானோ, யார் ஏமாத்தி சம்பாரிச்சானோ, எங்க லஞ்சம் வாங்கினானோ, எங்க திருடினானோ, இப்போ உங்களுக்குள்ள என்னென்ன எண்ணங்கள் உருவாகுது பார், இதெல்லாம் நல்ல எண்ணங்களா? உங்களை மேலும் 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 இந்த எண்ணங்கள் உங்களை அழுத்தும். மத்தவனை பார்த்து பொறாமப்படாதீங்க. அவன் நல்லா இருக்கட்டும்ன்று மனசுல ஒரு சந்தோஷத்தை எடுத்துன்னுவாங்க. பேராசை, இது பெரும் ஆபத்து. நான் அவனை கூட பெரிய கோடீஸ்வரனா மாற்றி காட்டுவேன், என்னாலே அது முடியும். அவனா பெரிய பணக்காரன், அவனை கூட நான் பெரிய பணக்காரனா மாறுவேன், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்படி சொல்றீங்க இல்லையா, இது என்ன பேராசை. அப்ப இந்த 4 எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை செல்வந்தனாக, பணக்காரனாக, கோடீஸ்வரனாக உயர முடியாமல், வளர முடியாமல் அவனை இழுத்து தடை செய்து அவனை அழித்து விடுகிறது என்பதை மனவியல் நிபுணர்கள் பல லட்சம் மக்களிடம் சென்று அவர்களுடைய ஆராய்ச்சிகளை, குணநலன்களை எல்லாம் பார்த்து கண்டுபிடித்து வெளியிடப்பட்ட அறிக்கை இது. இந்த 4 குணங்களை தூக்கி எறியுங்கள், நீங்களும் நிச்சயமாக செல்வந்தனாக மாற முடியும். நம்புங்கள். சந்தோஷம்.